Mira, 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 நான் மண்டல வாரியாக ஆங்காங்கே சிறப்பு செயற்குழு கூட்டங்களை ஒருங்கிணைத்து பங்கேற்று வருகிறேன் இன்றைக்கு டெல்டா டெல்டா மாவட்டங்களை ஒருங்கிணைத்து திருவாரூரில் மண்டல செயற்குழு கூட்டம் நடைபெறுகிறது நாளை மறுநாள் பதினேழாம் தேதி வேலூர் மண்டலம் பதினெட்டாம் தேதி நடைபெறுகிறது பத்தொன்பதாம் தேதி திருச்சி மண்டலம் இருபதாம் தேதி தென்மண்டலம் மதுரையில் இருபதாம் தேதி வரையில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறேன் இந்த மாநாடு ஏற்கனவே நான் குறிப்பிட்டதைப் போல தேர்தல் அரசியலோடு தொடர்பில்லாத ஒரு சமூக பொறுப்பை உணர்ந்து முன்னெடுக்கிற ஒரு மாநாடு பல்லாயிரக்கணக்கான பெண்கள் கைம்பெண்களாக இன்றைக்கு பெரும் துன்பத்திலே உழர்ந்து வருகிறார் நமக்கு தெரிந்தது கள்ளக்குறிச்சியும் தான் ஆனால் இந்திய அளவிலேயே எல்லா கிராமங்களிலும் மதுவுக்கு அடிமையாகி போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி இளம் வயதிலேயே உயிரிடக்கூடிய எண்ணிக்கை கணக்கிட முடியாது தமிழ்நாட்டிலும் அது பெரும் எண்ணிக்கையில் கள்ளக்குறிச்சியிலும் மரக்காலத்தில் தண்ணீர் மல்க வைத்த கோரிக்கை டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் என்பதுதான் அப்படி பாதிப்புக்குள்ளான பெண்களின் அவலத்தை பற்றி பேசுவதற்கு பதிலாக தேர்தல் அரசியல் கூட்டணி அரசியல் என்று இந்த பிரச்சனையை திசை திருப்புகிறார்கள் திரித்து பேசுகிறார்கள் இது உள்ளபடியே வேதனை அளிக்கும் எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் திமுக கூட்டணியில் இருக்கிறோம் தொடர்கிறோம் அதில் எந்த சந்தேகமும் இல்லை ஆனால் இந்த மாநாட்டை வைத்து யாரும் இதில் பங்கேற்கலாம் சமூக பொறுப்புள்ள அனைவரும் பங்கேற்கலாம் அதிமுகவும் பங்கேற்கலாம் என்று நான் எடுத்த அறைகுகலை எல்லோரும் சேர்ந்து ஒருமித்த குரலை கொடுப்பதில் என்ன தவறு என்று கேட்பதற்கு பதிலாக இவர் ஏன் அதிமுகவுக்கு அழைத்து விடுத்தார் என்று ஒட்டுமொத்தமாக இந்த பிரச்சனையை திருப்புவது பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை அவர்களின் உணர்வுகளை அவமதிப்பதாக இருக்கிறது ஒவ்வொருவரும் இதிலே தலையிட வேண்டும் எல்லோரும் சேர்ந்து நாம் ஒருமித்து குரல் எழுப்பினால் ஆட்சியில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகமும் அதே கருத்தில் இருப்பதனால் அரசு மதுபானக் கடைகளை மூடுவதில் எந்த சிக்கலும் இருக்காது ஆகவே நான் மறுபடியும் சொல்லுகிறேன் காவிரி நீர் பிரச்சனையில் எல்லோரும் சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும் என்பதைப் போல தமிழர் பிரச்சனையில் எல்லோரும் சேர்ந்து ஒருமித்த குரல் கொடுக்க வேண்டும் என்பதைப் போல மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பிலே அனைவரும் சேர்ந்து குரல் இதில் நான் ஏன் திமுக அதிமுக ஆகிய கட்சிகளும் இதில் பங்கேற்க வேண்டும் என்று சொன்னேன் என்றால் மது விளக்கு மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு தொடர்பாக ஒரு தேசிய கொள்கை வரையறுக்கப்பட வேண்டும் என்பதால் திமுகவும் இதில் சேர்ந்து அழுத்தம் கொடுத்தால்தான் இது நிகழும் எல்லோரும் சேர்ந்து அழுத்தம் கொடுத்தால்தான் தேசிய அளவிலான மதுவிலக்கு கொள்கையை தேசிய அளவிலான போதைப் பொருள் ஒழிப்பு கொள்கையை உருவாக்க முடியும் இதோ இந்திய ஒன்றிய அரசுக்கு இதிலே பொறுப்பில்லை என்பதைப் போல மாநில அரசுகளுக்கு மட்டும்தான் இதிலே பொறுப்பு இருக்கிறது என்பதைப் போல ஒரு பார்வை இருக்கிறது அரசமைப்பு சட்டம் நாற்பத்தி ஏழு உறுப்பு எண் நாற்பத்தி ஏழு அதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி தருகிறது இது தொடர்பாக ரெண்டாவது ஐந்தாண்டு காலத்திலும் மூன்றாவது ஐந்தாண்டு காலத்திலும் விரிவாக காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் பேசப்பட்டிருக்கிறது ஸ்ரீமன் நாராயணன் அவர்களின் தலைமையில் ஒரு குழுவே அமைத்திருக்கிறது அந்த குழு ஏராளமான பரிந்துரைகளையும் தந்திருக்கிறது அந்த குழுவின் பரிந்துரையில் மிக முக்கியமானது மதுவிலக்கு தொடர்பான சட்டம் இயற்ற வேண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதிக்குள்ளாக ஒரு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று கூறியிருக்கிறது ஏன் நாம் அனைவரும் சேர்ந்து குரல் எழுப்பக்கூடாது இது ஏன் விடுதலை சிறுத்தைகளின் மாநாடாக பார்க்க வேண்டும் விடுதலை சிறுத்தைகள் முன்னெடுக்கிறோம் அனைவரும் சேர்ந்து குரல் கொடுப்போம் அவ்வளவுதான் தேர்தல் அரசியலை அவரவர் வசதிக்கு ஏற்ப முடிவு செய்து கொள்ளலாம் இது ஒரு சமூக பிரச்சனை உள்ள ஒவ்வொருவராலும் உணர்ந்து கொள்ள முடியும் வெறும் அரசியல் கணக்குகள் போட்டு பார்ப்பது இந்த பிரச்சனையின் தீவிரத்தை குறைத்து மதிப்பிடுவதாக இருக்கிறது ஆகவேதான் நான் மறுபடியும் சொல்லுகிறேன் எல்லோரும் சேர்ந்து குரல் குரல் கொடுப்போம் மதுக்கடைகளை மூட வேண்டிய தேவையை வலியுறுத்துவோம் போதையில்லா ஒரு தேசத்தை உருவாக்க முயற்சிப்போம் போதைப் பொருட்களை கடத்துவதில் மாஃபியா கும்பல் தேசிய அளவில் தீவிரமாக வேலை செய்து வருகிறது அயல் நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படுகிறது உள்நாட்டிலேயே மாநிலமிட்டு மாநிலம் போதைப் பொருள் கடத்தப்படுகிறது எளிய மக்கள் விளிம்புநிலை மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருள்கள் பரவலாக இன்றைக்கு புழக்கத்தில் இருக்கிறது இவையெல்லாம் தேசத்தின் மனித வளத்தை பாழாக்குகிறது ஒட்டுமொத்தத்தில் இது ஒரு நேஷனல் லாஸ் தேச அளவில் நமக்கான மனித வள இழப்பு ஏற்படுகிறது எனவே தயவு கூர்ந்து இந்த கோணத்தில் இந்த பிரச்சனையை பாருங்கள் வெறும் அரசியல் கணக்குகளை அடிப்படையாக கொண்டு இந்த பிரச்சனையின் தீவிரத்தை நீர்த்துப்பொகை செய்துவிட வேண்டாம் என்று அனைவருக்கும் நான் எழுந்து கொண்டிருக்கிறேன் அதனால ஒன்றும் தப்பு இல்லை நாங்கள் எல்கேஜி படித்தாலும் சரி எங்களுக்கு அந்த சமூக பொறுப்புணர்வு இருக்கிறது என்பது மக்கள் புரிந்து கொண்டால் போதும் டெக்ஸ் வலைதள பக்கத்தில் அனைத்து ஆட்சியில் பங்குன்ற ஒரு வீடியோ பகிரப்பட்டு திருமண லிங் செய்யப்பட்டு

ஆனால் இறங்கியதும் நான் நிறைய நிகழ்ச்சிகளில் போய் சிக்கேன் அதன் பிறகு என்னுடைய சமூக ஊடக பக்கங்களை நிர்வகிக்கக்கூடிய தோழகத்தில் தொடர் முறை கேட்டபோது அதில் எழுதியிருந்த டெக்ஸ்ட் வந்து சரியாக கம்ப்ளீஷன் ஆகலை நான் அடிக்கடி சத்தம் போடுவேன் அதில் டெக்ஸ்ட் ஏதாவது போ நானே போகிறதுல எனக்கு பிரச்சனை கிடையாது ஒரு சில நேரங்களில் அவங்க வந்து என்னுடைய வீடியோவையோ மற்றதே பதிவு பண்ணும்போது அந்த நேரேஷன் என்ன பண்ணுறோம் என்ன என்ன வீடியோ அப்படின்னு எழுதுறாங்க இல்லையா அந்த சென்டென்ஸ் ஃபார்ம் கரெக்டாக இருக்கணும் ஷார்ட்டாக இருக்கும் சொல்லும்போது அதில் கொஞ்சம் பிழை இருந்து நான் மாற்றி போடலாம்னு நினச்சி அதுக்குள்ளே இது ஃபயர் ஆயிடுச்சு அதுக்கப்புறம் என்ன செய்யறதுன்னு தெரியல நான் தடுமாறி போட்டேன் உங்களுடைய வழிகாட்டுதல் அடிப்படையில் செய்யலான்ட்டு தானும் இப்போ நான் சொன்னேன் இது வந்து நாம் தேர்தல் அரசியலை அடியெடுத்து வைத்த காலத்திலிருந்து சொல்லி வருகிற வழக்கம் நாங்கள் பத்தாண்டு காலம் தேர்தலை புறக்கணித்திருப்போம் நான் இந்த இயக்கத்தின் தலைமை பொறுப்பை பிறகு பத்து பதினோரு ஆண்டுகள் தேர்தல் புறக்கணிப்பில் இருந்தோம் தேர்தல் அரசியலை அடியெடுத்து போது மூப்பனார் எங்களை அழைத்த நேரத்தில் நாங்கள் நுழங்கிய முழக்கம் அவரை இதை திரும்ப திரும்ப கேட்டு மேடையிலேயே சொல்லுவார் நாங்கள் தேர்தல் பரப்புரையில் ஈடுபடுகிற போது தங்கள் திருமாவளவன் எளிய மக்களுக்காக கொடுப்பவர் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற முழக்கத்தை வைத்திருக்கிறார் இதை நான் வரவேற்கிறேன் என்று அவர் பல மேடைகளில் பேசியிருக்கிறார் இதை நான் இந்த மண்டல செயற்குழு கூட்டத்தில் செங்கல்பட்டு மறைமலை நக நகரில் நடைபெற்ற கூட்டத்தில் மேற்கோள் காட்டி பேசினேன் நாம் ஆரம்ப காலத்தில் இப்படியெல்லாம் பேசியிருக்கிறோம் கூட்டணியில் இருந்து கொண்டே மக்களின் பிரச்சனைகளுக்காக நாம் கூட்டணிக்கு எதிரணியில் இருப்பவர்களோடு கைகோர்த்து இருக்கிறோம் அதற்கு பல சான்றுகள் இருக்கின்றன ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே முள்ளிவாய்க்கால் இனக்கொலை நடந்த நேரத்தில் ஆளுங்கட்சி திமுக கூட்டணியிலே இருந்தாலும் கூட நாங்கள் எதிர்க்கட்சி கூட்டணிகளோடு இணைந்து பயணித்திருக்கிறோம் பிறகு தேர்தலில் அதே திமுக கூட்டணியில் நாங்கள் பயணித்திருக்கிறோம் ஆகவே தேர்தல் நிலைப்பாடு வேறு மக்கள் பிரச்சனைகளுக்காக களமாடுகிற நிலைப்பாடு வேறு என்பதை அந்த மண்டல செயற்குழு கூட்டத்திலே நான் விலக்கி பேசிய ஒரு வீடியோ தான் அந்த வீடியோ அது பழைய வீடியோ அல்ல புதிய வீடியோ தான் அது லைவில் பேசியது ஒரு மணி நேரத்திற்கு மேலான பேச்சு அப்படியே கிடைக்கிறது என்னுடைய ஃபேஸ்புக்கில் முகநூல்ல கிடைக்கிறது அதிலிருந்து ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸ் என்கிற அடிப்படையில் ஒரு நிமிடம் ரெண்டு நிமிடத்திற்கு சின்ன சின்ன வீடியோக்களை பதிவிடுவதற்கு அப்படி பதிவிடுகிற நேரத்தில் அவர் டெக்ஸ்ட் சரியாக போடவில்லை என்று அவரே அதை டெலீட் செய்ததாக சொன்னார் திரும்ப உடனே போட வேண்டியது தானே என்றவுடன் அதற்குள்ளாக மீடியாவில் வேறு மாதிரி செய்தி போய்விட்டது ஆகவே போடுவதில் எனக்கு தயக்கம்

நான் பாமகவை பற்றி நான் சொல்லக்கூடிய கருத்தை வந்து அவர் வந்து கண்டிச்சிருக்காரோ அப்படி சொல்ல வைத்தது அவங்க தான் நாங்கள் வந்து சிதம்பரத்தில் நான் முத முதல்ல தேர்தல் நிர்ணயத்தில் மிகப்பெரிய வன்முறை நடந்ததற்கு அவர்கள் தான் ஆனாலும் கூட அதையெல்லாம் விட்டுவிட்டு ஈழத்தமிழர் பிரச்சனைகளுக்காகவும் தமிழ் தமிழ்நாடு ஆகிய நலன்களுக்காகவும் தமிழ் தமிழ் பாதுகாப்பு இயக்கத்தை உருவாக்கி அது என்னுடைய தலைமையில் உருவாக்கும் அதிலே இணைந்து மருத்துவர் ராமதாஸ் அவர்களோடு சில ஆண்டுகள் நாங்கள் பயணம் செய்தோம் தீவிரமாக பணிகளாகும் அடுத்து வந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதினொன்று என்று கருதுகிறேன் திமுக கூட்டணி இணைந்து பகின்றோம் இப்போ டூ ஜி விவகாரம் மிகப்பெரிய அளவில் இருந்தது ஒட்டுமொத்த திமுக அணியே தோல்வியை தழுவ நேர்ந்தது அதன் பிறகு சோசியல் என்ஜினியரிங் என்கிற பெயரில் பாமக எடுத்த நிலைப்பாடு தலித் வெறுப்பு என்பதாக விட்டது அதிலே குறிப்பாக விசிகாவுக்கு எதிராக திருமாவளவனுக்கு எதிராக அபாண்டமான அவதூறுகள் திட்டமிட்டு பரப்பப்பட்டது அதன் பிறகு நாங்கள் உயர்நிலைக்குழு எடுத்த முடிவு அந்த முடிவை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் அவ்வளவுதான் யாரையும் நாங்கள் குறைத்து மதிப்பிடவில்லை யாரையும் காயப்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கமில்லை நாங்கள் காயப்படுத்தப்பட்டோம் நாங்கள் இரத்த கரையோடு கை கொடுக்கிறோம் நல்ல தமிழர் நலன்களுக்காக தமிழ் மொழியின் நலன்களுக்காக தமிழ் நாட்டின் அல்லது நம்முடைய தனிப்பட்ட பிரச்சனைகளை வந்து முன்னிறுத்த வேண்டாம் அப்படின்னு அந்த நிலையிலும் கூட நாங்கள் வந்து கடந்த காலத்தில் ஏற்பட்ட கசப்பான அனுபவங்களை எல்லாம் மறந்துவிட்டு கைகோர்த்தோம் ஆனால் திடுமென தேர்தல் அரசியலுக்காக சோசியல் இன்ஜினியரிங் என்கிற பெயரில் அகில இந்திய அளவில் பிஜேபி சிறுபான்மை வெறுப்பு அரசியலை கையில் எடுத்ததைப் போல தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அப்படி மைனாரிட்டிஸ்க்கு எதிரான ஹேட் பாலிடிக்ஸை பேச முடியாத சூழலில் தலித் சமூகத்தை ரெண்டா தலித் நான் தலித் என்று பிரித்து ஒரு வெறுப்பு அரசியலை விதைத்தது பாமக இதை அவர்களால் மறுக்க முடியாது அதனால் ஏற்பட்ட கசப்பான அனுபவத்தின் அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகளின் முன்னணி தலைவர்கள் கலந்து பேசி நாங்கள் ஒரு முடிவை ஒரு நிலைப்பாட்டை எடுத்தோம் அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் அவர் மது ஒழிப்பை மது ஒழிப்பில் ஈடுபடுகிறார்கள் அல்லது அந்த கருத்தின் உறுதியாக இருக்கிறார்கள் என்பதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை அதை நான் குறைத்து மதிப்பிடுவோம் நான் விமர்சிக்கவும் அவர்கள் செய்யவில்லை என்றும் நான் விவரம்

எவ்வளவு பெண்கள் கண்ணீர் வடிக்கிறாங்க அந்த எக்கியார் குப்பத்துக்கு போகிற மீனவர் குடியிருப்புக்கு அங்கே அந்த பெண்கள் சொன்னதெல்லாம் வந்து அப்படியே இப்போ கூட வந்து அப்படியே செலுத்திது ஏன்னா அந்த அம்மா சொல்கிறாங்க பத்து லட்ச ரூபா பணம் கொடுத்தாங்க அரசாங்கம் அதில் என்னால் பொட்டு வாங்க முடியுமா பூ வைக்க முடியுமா இந்த பணத்தை வச்சு நான் என்ன பண்ண முடியும் இந்த பணத்தை வேணால் இந்த திருப்பி வாங்கி போங்கிறேன் இது ரொம்ப இயல்பாக வந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் அவங்களுக்கு யாரும் சொல்லிக் கொடுக்க நான் போகிறத கூட தெரியாது அதே மேடைக்கு வராங்க வாங்கவா என்னென்னா இது மாதிரி பேசணும் பேசுனால் பேசுகிறாங்க முந்நூறு பேருக்கு மேலே இந்த மாதிரி விதையாக இருக்கிறாங்க அந்த கள்ளச்சாரங்க குடித்ததில் பதினாறு பேர் தான் சேர்த்தாங்க இருபத்தி ரெண்டு பேர் அதில் பத்து பேர் மீனவர்கள் நாலு பேர் வந்து தலித்துகள் எட்டு பேர் வேறு மாவட்டங்கள்லேருந்து வந்து குடித்தவங்க இந்த பத்து பேர் மட்டும் இல்லை நீங்கள் கணக்கெடுத்தால் முந்நூறு பேர் இந்த பகுதியில் விதவைகள் இருக்கிறாங்கன்றாங்க இதெல்லாம் எவ்வளோ அதிர்ச்சியான தகவல்கள் அதே மாதிரி கள்ளக்குறிச்சியில் அறுபத்தொம்போது பேரும் தலித்துகள் கிடையாது அதில் வந்து பதினஞ்சு பேர் வந்து பழங்குடி சமூகத்தை சார்ந்தவங்க பத்துக்கு மேற்பட்டவர்கள் எம்பிசி சமூகத்தை சார்ந்தவங்க மற்றவர்கள் தலித்த இப்போ எல்லா சமூகத்தை சார்ந்தவர்களும் இதில் பாதிக்கப்படுறாங்க எல்லா கிராமங்கள்லையும் வந்து அது அடிக்ஷன் ஆனவங்க இதுக்கு இதிலிருந்து மீள முடியாத அளவுக்கு பாதிக்கப்பட்டவங்க ஏராளமாக இருக்காங்க அவர்கள் குடும்பத்துக்கும் பாரமாக இருக்கிறாங்க ஊருக்கும் பாரமாக இருக்காங்க நாட்டுக்கும் பாரமாக இருக்காங்க இந்த நிலையில் தான் வந்து ஒரு நூறு சதவீதம் தூய நோக்கத்தோடு இந்த மாநாட்டை நாங்கள் ஒருங்கிணைக்கிறோம் இதில் எந்த அரசியல் கணக்கும் இல்லை என்பதை மறுபடியும் மறுபடியும் சொல்ல நாங்கள் கடமைப்பட்டு ஆனால் தமிழகத்தில் தமிழகத்தில் வந்து அதிமுக திமுக எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலுமே கூட்டணி கட்சிகளுக்கு பங்கே இல்லை அது ஒரு நல்லாட்சிக்கு அது உதாரணமாக இருக்காதுன்னு முன்னாள் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜபேசி இதற்கு பல மாநிலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இருந்து டெல்லியில் கூட்டணி ஆட்சி நடக்கிறது தனி மெஜாரிட்டியில் வந்து பிஜேபி ஆட்சிக்கு வந்தாலும் கூட்டணி கட்சிகளுக்கு அதிகாரத்தில் ஒரு பகிர்வை தராங்க தமிழ்நாட்டுக்குள்ளும் அந்த மாதிரி நடப்பது ஒன்றும் அப்படி ஒரு கோரிக்கையை எழுப்புவதும் தவறில்லை ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த கோரிக்கையை மையப்படுத்தி நாங்கள் வந்து ஒரு கருத்தரங்கையும் நடத்திருக்கோம் தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற தளத்தில் ஒரு கருத்தரங்கம் நடத்தி ஒரு புத்தகமும் வெளியிட்டிருக்கோம் இது வந்து யாருக்கு எதிராகவும் யாரையும் மிரட்டுவதற்காகவும் சொல்லப்படுகிற இல்லை இதெல்லாம் ஜனநாயக ரீதியாக எழுப்ப வேண்டிய கோரிக்கைகள் அதிகாரம் இல்லாதவர்களின் குரல் இது விளிம்பு நிலையில் கடக்கிற மக்களின் குரல் இது அதிகாரத்தை பகிர்ந்தளிப்பது என்பதுதான் உண்மையான ஜனநாயகம் கூட டீசென்ட்ரலைசேஷன் ஆஃப் பவர் அப்படிங்கிறது தான் ரியல் டெமோக்ரஸி ஒரு இடத்துல வந்து அதிகாரத்தை குவிக்கிறது கிடையாது ஜனநாயகம் ஜனநாயகங்கிறது பவரை வந்து டீசென்ட்ரலைஸ் பண்ணும் அப்போது ஒரு கூட்டணி ஆட்சி அமைவதுங்கிறது இயல்பாக மக்களிடமிருந்து எழக்கூடிய ஒரு கோரிக்கையை தவிர இது வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து ஏதோ திட்டமிட்டு காய்களை அதான் ஒரு காயை நகர்த்துகிறேன் இயல்பாக ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கிற விஷயம் தான் நான் மத முதல்ல தேர்தல் அரசியல் அடியெடுத்து வைக்கும்போது நான் வைத்த முழக்கம் கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம் எளிய மக்களுக்கும் அதிகாரம் என்பதுதான் எளிய மக்களுக்கும் அதிகாரம் மக்களுக்கு போய் சேரணும் ஒரு குரூப்போ ஒரு பார்ட்டியோ இருக்கக்கூடாது அது வந்து எல்லா சமூகத்தையும் ரெப்ரசன்டேஷன் பண்ணக்கூடிய அமைப்புகளெல்லாம் பவர் ஷேர் பண்ணும்போது தான் அது எளிய மக்களுக்கு போய் சேரும் இந்த கோரிக்கையை நாங்கள் வச்சிருக்கோம் அதே மாதிரி மூப்பனாரோட நாங்கள் வந்து கூட்டணி சேர்ந்தப்போ ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிறத நாங்கள் வந்து ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம் அப்படின்னா அன்றைக்கி வந்து அது ஸ்டேட்டு அசம்பிளி எலெக்ஷன் கிடையாது பார்லிமெண்ட் எலெக்ஷன் தான் ஆனால் எங்களுடைய பாலிசி இதுன்னு சொன்னோம் அன்றைக்கி அவர் அதை வரவேற்று அங்கீகரிச்சிருக்கிறாரு அவங்க நடத்தின நவசக்தி இதழிலே கூட அதெல்லாம் இருக்கு எனவே இது வந்து ஒரு ஒரு இயல்பான விளிம்பு நிலை மக்களின் அதிகார வேட்கைக்கான ஒரு குரல் அவ்வளோதான் രണ്ടായിരത്തി ഇരുപത്തി ആറ് അടുത്ത